வீட்டிலையே சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான மீட் சாண்ட்விச் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ரவுண்டான சாண்ட்விச் ப்ரெட் ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்துட்டு பட்டர் நல்லா ஆட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே டொமேட்டோ சாஸ் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் தந்தூரி ஸ்ப்ரெட் இருந்தது, அதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்துட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணி அதையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே வந்துட்டு டொமேட்டோ அரேஞ்ச் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கேப்சிகனை எல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே வந்து சீஸும் நான் வச்சுட்டேன். சீஸ் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீட்டு வந்து ஆல்ரெடி வந்துட்டு பாயில் பண்ணி நான் மசாலாலாம் போட்டு வச்சுருந்தேன். அந்த மீட்டை இதில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டில் வந்துட்டு பட்டர் ஆட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தந்தூரி ஸ்ப்ரெட்டையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு, அதை இதுக்கு மேலே வச்சுட்டு நான் வந்து ஓவனில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டேன். செம்மையாக மணந்துச்சு, வீடே மணந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.